இவ்வளவு பயங்கரமாக ருசித்து சாப்பிட்றானே, என்னவா இருக்கும்? காரையா கௌதாரியா காண்டாமிருகமான்னு தானே நினச்சிட்டு இருக்கிய? கிடையாது, ரச சாதம். ஏன்டா ரச சாதத்தையா இவ்வளவு ருசித்து சாப்பிட்ற? சார், நமக்கு அதாவது நிறைய கொண்டாந்து குழம்பு கிழம்பு அது எதுன்னு கொண்டாந்து வைக்கிறப்ப நம்ம ஒதுக்குற ஒரு விஷயம் ரசமாக தான் இருக்கும். உண்மையில் முதல்ல ஒதுக்குற, பார்த்தோன்னே மூஞ்சியை சுளிக்கிற ஒரு விஷயம் ரசமாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் எவ்வளவு கொண்டாந்து வச்சாலும் எதுவுமே உள்ளே இறங்காத தருணத்தில் நமக்கு கை கொடுத்து உதவுகிற ஒரே ஒரு தெய்வம் அதுவும் ரசமாக தான் இருக்கும். உடம்பு சரியில்லாதப்ப, வயிறு திம்முன்னு இருக்கப்ப, எதுலையுமே சாப்பிட இன்ட்ரெஸ்ட் இல்லாதப்ப, இது எல்லா பிரச்சனையும் தீர்க்கிற ஒரே ஒரு விஷயம் ரசம்தான். ஆனால் அதை நம்ம ரொம்ப ஈஸியாக ஒதுக்கி தள்ளிடுறோம். ஆக்சுவலி இப்பயுமே பக்கத்தில் வந்து சிக்கன் குழம்பு கிட்டத்தட்ட கறியெல்லாம் வந்து அப்படியே கிலோ கணக்கில் வச்சுருந்தாலும் ஒரு சைடு தயிர் சாதம் வெயிலுக்கு பயங்கரமாக வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம பிரச்சனை என்னன்னு தெரியல, காலையிலேருந்து எதுவுமே உள்ளே இறங்க மாட்டேன்டுச்சு. அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் திடீர்னு இடையில தட்டை தூக்கி பார்த்தா மேலாப்புல கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மிதந்துக்கிட்டு கிடக்கு. பார்த்த உடனேயே பெருசாக எதுவும் தோணலை. சரி சாப்பிடுவோன்னு உள்ளே இறங்கி அது அந்த பக்கத்தில் கோழிக்காக வச்சுருந்தது. சாப்பிட்டா ஒன்றும் கிடையாது, ரச சாதம் ஊறுகாய், அவ்வளவுதான். யூஸ்வலாக ரச சாதத்துக்கு எனக்கு என்ன காம்போனா சின்ன வெங்காயம். எப்போ ரச சாதம் சாப்பிட்டாலும் சின்ன வெங்காயத்தை உரித்து ஒரு 5-6 வச்சுட்டு கருக்கு முறுக்குன்னு கடிச்சிக்கிட்டு, அதே மாதிரி பழைய சோறு அப்படின்னா பச்சை மிளகா, பச்சை மிளகா தான், வேறு எதுவுமே கிடையாது. இதை சாப்பிட்டுட்டு ஜாலியாக எழுந்திரிச்சு போயிடுவோன்னு வைங்களேன். ஆனால் என் நேரத்துக்கு அன்னைக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கல. சரி, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம்னாச்சும் கொஞ்சம் கொடுங்கடா அப்படின்னா அதுவும் இல்லை. எதுக்கு அதை சொல்கிறதுன்னா, அப்பப்பைக்கு இதையும் உள்ளே தள்ளிக்கங்க. நீங்கள் என்ன தான் வகை வகையாக சாப்பிட்டாலும் கொஞ்சம் இந்த ரசத்தை ஒரு நாளைக்கு முடிஞ்சால் சில நேரங்களில் சாப்பிடாமலே இருந்துருங்க. ஏன் அப்படின்னா எல்லாம் நல்லது. இந்த இப்படி வந்து பல இடங்களில் கேப்பை விழுந்து நம்மெல்லாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள்லாம் கஷ்டப்படக்கூடாது, நான் கஷ்டப்படுறேன், நீங்கள்லாம் கஷ்டப்படக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உடனே வீட்டுக்கு போங்க. கறி சாதம் இரி சாதம்னு வச்சுருந்தாங்கன்னா நல்லா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்சோண்டு கடைசியாக ரசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எப்பயும் நினச்சது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.